அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு குலதெய்வங்கள் யார், எதற்காக குலதெய்வ வழிபாடு, எதற்காக குலதெய்வ உபாசனை, இதோடைய முழு விளக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவு நீங்கள் உங்கள் குலதெய்வம் மேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு பார்வையை அல்லது ஒரு எண்ணத்தை அப்படியே மாற்றி உங்களுடைய குலதெய்வத்தை உங்களுக்கு மிக நெருக்கமான ஒரு ஆளாகவும் உங்களுக்கு சகலத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு உங்களுடைய குல முன்னோர்களாகவும் பார்க்க வைக்கும். தொடர்ந்து இந்த பதிவு முழுமையாக பாருங்க. குலதெய்வங்கள் யார்? இன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய குலதெய்வத்தை தேடி தேடி கண்டறிஞ்சு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் மக்களிடையே பரவலாகி வருது. யாரை கேட்டாலும் நம்முடைய குலதெய்வம் நம்மளுடைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி முழுமையாக அந்த குலதெய்வ வழிபாட்டை எடுத்து மேற்கொண்டு போகிறது மிக மிக சந்தோஷமான ஒரு விஷயமும் ஆரோக்கியமான இந்த சமுதாயத்துக்கு தேவையான ஒரு விஷயமாகவே நான் பார்க்குறேன். அப்படி குலதெய்வம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள், குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். அவர்கள் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது, அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு எல்லா நல்லதும் நடக்கும், அவர்கள் அவர்களுடைய ஆசியும் அருளும் மிக முக்கியமாக தேவை அப்படிங்கிற நிறைய கருத்துக்கள் நம்ம தொடர்ந்து அந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இந்த அளவு முக்கியத்துவமும் அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கை நிலையே மாற்றக்கூடிய சக்தியும் பெற்ற இந்த குலதெய்வங்கள் யார்? இது நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வியா இருக்கும். குலதெய்வங்கள் யாருன்னா நம்முடைய முன்னோர்கள். ஆனா அந்த முன்னோர்களுக்கான வரலாறு என்ன, அந்த முன்னோர்களுக்கான விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. நான் இப்ப பேசுற விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயம் கிடையாது. பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய ஜாதியோ மதமோ பிரிவுகளோ அப்படின்னு எதுவுமே கிடையாது. மனித இனம் தோன்றி அது கூட்டமாக உருவெடுத்து கூட்டம் கூட்டமாக தான் நம்ம முதல்ல வாழ்ந்துட்டு இருந்தோம். நிறைய கூட்டம் கூட்டமாக அங்கங்கே பகுதிகளில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த கூட்டங்களுடைய பரிணாம வளர்ச்சியாக குலங்கள் தோ ஆரம்பிச்சது, குலங்கள் தோன்ற ஆரம்பிச்சது. அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய பழக்க வழக்கம், அவர்களுடைய வீரம், திறம், அவர்களுடைய திறமை, இது எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு குலங்களாக பிரிந்து வாழ ஆரம்பிச்சாங்க. அப்படி அந்த குலத்துல இருக்கக்கூடிய மக்களை, ஒரு குலத்துல ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா அந்த ஆயிரம் பேரை வழிநடத்தக்கூடிய ஆற்றலும், அந்த ஆயிரம் பேரை இன்னும் பல ஆயிரம் பேராக மாற்றக்கூடிய தன்னுடைய குலத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஆற்றலும், அதே சமயத்துல அந்த குலத்திற்கு தேவையான சகல விஷயங்களையும் செய்து கொடுத்து முழுமையாக வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றலையும் பெற்றிருந்தவர்களும், அதே சமயத்துல அந்த குலத்துக்காக அந்த கூட்டத்துக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், அந்த குலத்துக்காக அந்த கூட்டத்துக்காக ஒரு போர் வீரனாகவோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் உயிர் தியாகம் செய்தவர்கள், உயிர் தியாகம் உயிர் தியாகம் செய்வது மட்டும் இல்லாம தன்னுடைய உயிரை இந்த குலத்துக்காக, இந்த குலப்பெருமையை காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற மொத்த விதமான விஷயத்தையும் வைத்துத்தான் நாம் இந்த இன்னைக்கு இந்த குலதெய்வமாக எடுத்து வழிபட்டுட்டு வர்றோம். அப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் குலதெய்வமாக எடுத்து வழிபட்டுட்டு வர்றோம். எப்படி அப்படின்னா, ஒரு குலத்துல ஒரு பெரிய ஒரு மூத்த தாய் இருக்காங்க. அந்த தாய் தான் அந்த கூட்டத்தையே குலத்தையே வழிநடத்திட்டு இருக்காங்க. அவங்க தான் மொத்த விதமான விஷயங்களையும் பார்க்குறாங்க. அவங்க குலத்துக்கு தேவையான சகல விஷயங்களையும் செய்கிறாங்க. அடுத்தடுத்து குலத்தை பெருக்கணும், அடுத்தடுத்து குல குல அந்த குலத்துக்குரிய சகல விஷயங்களையும் நம்ம பார்த்து கையாண்டு அந்த குலத்தை கட்டுக்கோப்பாகவும் பாதுகாப்பாகவும் அதே சமயத்தில் அடுத்த நிலைக்கு எடுத்துக்கூடிய சூழ்நிலையிலும் அந்த ஒரு வயதான பெண்மணி இருக்காங்க. அப்போ அந்த வயதான பெண்மணியின் இறப்பிற்கு பிறகு அந்த வயதான பெண்மணியுடைய வழிகாட்டுதலும் அருளும் அருளாசியும் தேவை அப்படிங்கிறதுக்காக அந்த இறப்பிற்கு பிறகு அவர்களை அப்படியே தெய்வமாக மாற்றி வழிபாடு செய்தார்கள். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். இப்படி ஒவ்வொருத்தருடைய குலதெய்வமும் இந்த வகையில வரப்பட்ட குலதெய்வம் தான். அதுக்கு தான் அங்காள பரமேஸ்வரி, செல்லியம்மன், காளியம்மன் போன்ற தெய்வங்கள் இருக்கு. ஏன் இது புராண கதைகளில் வரக்கூடிய பெயர்களை தாங்கியிருக்கு அப்படின்னு கேட்டா, இது உன்னுடைய முன்னோர், இது உன்னுடைய தாத்தா, இது உன்னுடைய பாட்டி, உன்னுடைய உன்னுடைய முப் உன்னுடைய மு முப்பாட்டன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னா காலப்போக்கில் அந்த விஷயங்கள் எல்லாமே மறைஞ்சு போகிறக்கும், அந்த வழிபாடு ம மறந்தே போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் புராணங்களின்படி வரக்கூடிய தெய்வங்களுடைய பெயரை எந்த தெய்வத்துடைய தன்மையில் அந்த நபர், அந்த முன்னோர் இருந்தாங்களோ அந்த தெய்வத்துடைய தன்மை இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய பெயரையே வைத்து நாம் அவர்களை தெய்வமாகவே எளிப எடுத்து வழிபட்டோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனால், காளி அப்படிங்கிறது யாரு? மிகவும் ஆக்ரோஷமாக, அவளுக்கு அவளுக்கு தப்பு செஞ்சால் பிடிக்காது, அவள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவ, அவளுடைய விஷயங்களுக்கு மொத்தம் என்னன்னா ஆளுமை செய்யறது, ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது. அப்போ அதே குணத்தோடு அதே விஷயத்தோடு ஒத்து போகிற இன்னொரு நம்முடைய முன்னோர்கள் இறந்து போனாங்க அப்படின்னா அந்த தன்மையோடு அவங்க இருந்து இறந்து போனாங்க அப்படிங்கும்போது அவர்களுக்கு அப்படியே காளின்ற ஒரு விஷயத்த வச்சு அந்த வழிபாட்டு முறைகளோட அந்த விஷயங்களோடையே நம்முடைய முன்னோர் விஷயத்தையும் எடுத்துட்டு வந்தாங்க. இதுதான் முழுமையான குலதெய்வத்தை நாம் எடுத்து கும்பிடுவதற்கான குலதெய்வம் யார் என்பதற்கான கேள்விக்கான பதில். அப்போ இதே சமயத்துல முனியன், வீரன், தாத்தன் போன்ற நார்மலாக நம்ம வச்சு எந்த பேரில் அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்களோ அதே பேரில் வணங்கக்கூடிய குலதெய்வங்களும் உண்டு. வெறுமனே அந்த முன்னோருடைய பெயரை மட்டும் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம், வெறுமனே நம்ம ஒரு கல் நட்டு வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறோன்ற அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறது வேற யாருமே கிடையாது, உங்களுடைய முன்னோர், உங்களுடைய தாத்தன், உங்களுடைய பாட்டி. அந்த இடத்துல குலதெய்வம் வழிபாடுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வம் யாரு, அவங்களுடைய விஷயம் என்ன, அவங்களுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதும் மிக மிக முக்கியம். அடுத்து குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னோர்கள் நம்ம சொன்னோம்.
ஏன் அந்த குலதெய்வத்துடைய வழிபாடை நம்ம செய்யணும்? ஏன் குலதெய்வத்துடைய வழிபாடை செஞ்சால் குலம் தழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க? ஏன்னா கிட்டத்தட்ட பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் அந்த குலத்தில் பிறந்திருந்தா பிறந்திருந்தவர்கள் நபருடைய ஒரு மரபணுவை தாங்கி வந்த ஒரு ஆள் தான் நீங்கள். அப்போ எத்தனை வருடம் ஆனாலும் உங்களுடைய மரபணு அப்படிங்கிறது அந்த முன்னோருடைய மரபணு தான். வழி வழியாக குலதெய்வத்துடைய மருப ம மரபணுவை நீங்கள் தான் தாங்கி பிறப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் அப்பா அதே மாதிரி தான் பிறப்படுத்தாரு, உங்கள் தாத்தா அப்படி வரிசையாக உங்கள் பையன், அடுத்து உங்கள் பையன், இது எல்லாமே உங்களுடைய குல முன்னோரான உங்களுடைய குலதெய்வ மரபணுவைத்தான் நீங்கள் தாங்கி பிறப்படுத்திட்டு இருக்கீங்க. அப்படி பிறப்படுக்கும் போது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்மங்கள், நீங்கள் செய்த கர்மங்கள், நீங்கள் செய்த நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம் அத்தனையுமே தாங்கி தான் நீங்கள் அடுத்த பிறப்பு எடுக்கிறீங்க. அப்படி பிறப்பெடுக்கும் போது அந்த இடத்துல கர்மங்கள், அந்த நீங்கள் செஞ்ச செயல்களுக்கு உண்டான பாவ புண்ணியங்கள் மாறுது. எடுத்துக்காட்டாக ஜாதகத்தில் முன்னோர் செய்த கர்ம வினையினால பாதிப்பு இருக்குது, முன்னோர் செய்த வினையினால சாபம் இருக்குது, முன்னோர் செய்த சில விஷயங்கள்னால உங்களுக்கு தடை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஏன் எப்படி தாங்கி அதை பிறப்பெடுக்கிறீங்க? அந்த எல்லா விஷயத்தையும் தாங்கி தான் பிறப்பெடுக்கிறீங்க. இது எப்படி சாத்தியம்? ஏன் தாத்தாவை போல இருக்கான் என் பையன், தாத்தாவுக்கு ஒரு மச்சம் இருக்கிற மாதிரி இவனுக்கு மச்சம் இருக்குது, என்னுடைய முன் யாரோ என்னுடைய குல முன்னோருக்கு ஒரு ஊனம் இருந்துச்சு, அதே ஊனம் இன்னைக்கு என் பிள்ளைக்கு இருக்குது, ஏதோ ஒரு வம்சாவளியில் யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு நோய் இருந்துச்சு, அந்த நோய் இன்னைக்கு என் பிள்ளைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பரவலாக நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இதையெல்லாம் நீங்கள் தாங்கி பிறக்கும்போது மரபணு அதே உங்களுடைய குலத்தினுடைய குணாதிசயம், உங்களோட குணத்தினுடைய பண்பு, மரபு வழி அத்தனையும் தாங்கி பிறக்கிறீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய குல முன்னோர்கள், உங்களுடைய உங்களுடைய குல முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி இவர்கள் செய்த கர்ம வினைகளுக்கான மொத்த விஷயத்தையும் தாங்கி தான் நீங்கள் பிறக்கிறீர்கள். அப்போ இதே கணக்கில் தான் இந்த பாவ புண்ணிய கணக்குகளையும் தாங்கி நீங்கள் பிறக்கிறீர்கள். அப்படி புண்ணியத்தை கடத்தி புண்ணியத்தை அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு வந்து நீங்கள் பிறப்பெடுக்கும் போது நல்ல வாழ்வும் குலதெய்வ வழிபாட்டு அதே சமயத்தில் அதே நிலையோட குலதெய்வ வழிபாட்டை செய்யும் போது அவருடைய பாரம்பரியத்தை மரபை கடைபிடிப்பவர்கள் மிக அருமையான உன்னதமான வாழ்க்கையையும், அதே சமயத்தில் இந்த முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள்னால ஏற்பட்ட பாவங்களை சுமந்து பிறக்கும்போது கஷ்டப்படக்கூடிய சூழல், அப்படி கஷ்டப்படக்கூடிய சூழல்லையும் எந்த விதமான வழியும் கிடைக்காம எந்த விதமான விஷயமும் கிடைக்காம அல்லல் படக்கூடிய சூழலும் உருவாகும். அதனால தான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் சரியில்லை, பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே சரியில்லை, பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியில்லை, உங்களுடைய குல முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அப்படி கஷ்டப்படக்கூடிய சூழலில் இருப்பவர்கள் ஏன் குலதெய்வ வழிபாட்டை செய்யணும்? உடனே போய் உங்கள் குலதெய்வத்தை பிடிங்க, உங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க, உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பூஜை பண்ணுங்க, உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பொங்கல் வைங்க, கிடா வெட்டுங்க, உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்கன்னு ஏன் பரிகாரமாக சொல்கிறாங்க? எத்தனை வருடமானாலும் குலதெய்வம் என்பது உங்களுடைய மூலம்.
உங்களுடைய மரபணு, நீங்கள் கடத்தி எடுத்துட்டு வந்த மரபணு. அப்படி உங்கள் குலதெய்வம் தான், அந்த முன்னோர் தான் உங்களுடைய தொடக்கம். அப்படி உங்களுடைய முன்னோர் முன்னாடி நீங்கள் போய் நிற்கும்போது செய்த கர்மங்களால் தடைகள் ஏற்படுது, தரித்திரம் ஏற்படுது, பாவம் ஏற்பட்டு நல்ல வாழ்க்கை இல்லாத சூழல்ல நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் முன்னால் போய் நிற்கும்போது என் என்னதான் இருந்தாலும் அந்த குலதெய்வம் உங்களுடைய மரபணு, உங்களுடைய தாத்தன், உங்களுடைய பாட்டி, உங்களுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுடைய சொந்தம், உங்களுடைய ஒரு தாத்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆண் தெய்வமாக இருந்தால். அப்போ அந்த இடத்துல போய் நிற்கும்போது நல்லதோ கெட்டதோ, நீங்கள் செய்தது சரியோ தவறோ, நீங்கள் செய்தது எப்பேற்பட்ட பிழையாக இருந்தாலும் மொத்தத்தையும் எடுத்துட்டு, மொத்தத்தையும் அந்த விஷயத்தை மொத்தத்தையும் அழிச்சிட்டு, அந்த மொத்தத்தையும் சரி செஞ்சுட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுத்து அனுப்புது. அதுக்கு எதுக்காக கொடுத்து அனுப்புது? ஏன்னா அந்த குலதெய்வத்துக்கு தேவை நம் அதோடைய குலம் அடு அடுத்தடுத்து தழைக்கணும், அடுத்தடுத்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும், விரிவுபடுத்தணும், அடுத்தடுத்து எல்லாருமே குலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன்னா அது வாழ்ந்த காலத்திலேயே அது அதை தான் பண்ணுச்சு. அப்போது அது மறைந்து அது குலதெய்வமாக மாறினதுக்கு அப்புறமும் அதே தன்மையில தான் இருக்கும். அதனால தான் எப்பேற்பட்ட சூழல் இருந்தாலும் குலதெய்வத்திட்ட போய் நின்னா, குலதெய்வத்தை வணங்கிட்டு இருந்தா, குலதெய்வத்துடைய விஷயங்கள் நமக்கு சரியா இருந்தா எந்த விதமான விஷயங்களிலிருந்தும் தப்பிக்கலாம். எந்த விதமான சகல விதமான தோஷங்கள், சகல விதமான விஷயங்களும் தப்பிச்சு குலதெய்வத்துடைய அருளால நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னதுக்கான காரணம். அப்ப அந்த குலதெய்வம் என்ன வேணாலும் நீ பண்ணு, என்ன என்ன கர்மத்தை வேணாலும் தாங்கிட்டு போய் அந்த இடத்துல நிற்கும் போது சகலத்தையும் சரி செஞ்சு கொடுத்து அந்த இடத்துல நல்லா இரு அப்படின்னு சொல்லி அதற்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை, நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை அப்படியே கொடுத்து அனுப்புது. எடுத்துக்காட்டா ஒரு தாத்தா, அவர் தான் மிகப்பெரியவர், அவர் தான் உங்களுடைய ஒரு, நீங்கள் ஒரு கூட்டம், உங்களுடைய ஒரு சொந்தம், அவர் ஒரு மிகப்பெரியவர், அவர் கொடுக்குற இடத்துல இருக்கார், அவர்கிட்ட சகல செல்வம் செல்வாக்கு ஐஸ்வர்யம் எல்லாமே இருக்குது, சகல விஷயமும் இருக்குது. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, என்ன எந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க? ஏதாவது ஒரு தப்பான வழியில், தப்பான வழியிலன்னா ஒரு வேலை பார்க்காம, ஒரு உழைக்காம, ஒரு வீட்டுக்கு அடங்காமல், இல்லை சகல விதமான கெட்ட பழக்கங்களையும் கையில் வச்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு தருதலையாக கூட இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க. அப் அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய தாத்தாவை போய் சரி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போகிறீங்க. அவர் என்ன செய்வார்? ஏன்னா அவருக்கு உங்கள் மேலே பாசம் இருக்குது, நீங்கள் நல்லா வரணுன்ற எண்ணம் இருக்குது, நீங்கள் நல்லா வர்றது தான் அவருடைய முழு கடமையாக நினச்சி வச்சுருக்காரு. அப்போ நீங்கள் போய் நிற்கும்போது ஒரே விஷயந்தான் பண்ணுவார், ஏன் ஏன் இதை மாதிரிலாம் பண்ணுற வைக்கிற, சரியாக இரு, அடுத்தடுத்து இந்த விஷயத்தை பூரா நான் சரி பண்ணி தரேன், நீ நல்லா இருக்கிறதுக்கான வழியை நான் காட்டுறேன், கா வீடு வாசல் காடு மனை என்ன வேணும் உனக்கு கேளு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புவார். அதை தான் குலதெய்வம் பார்க்கும். என்ன விதமான தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன செய்ய, நீ என் பேரன், நான் உன் தாத்தன், நீ வந்து கேட்குற, நான் கொடுத்து தான் ஆகணும், ஏன்னா எனக்கு நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணத்தோடு தான் குலதெய்வம் செயல்படும். ஆனால் இதை நம்ம அப்படியே மாற்றிக்கிறோம். என்ன செய்யறோம்னா, எவ்வளோ விதமான கர்மங்களை செஞ்சு கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் என்ன விதமான விஷயங்கள் செஞ்சாலும் அதே குலதெய்வத்திட்ட போய் நிற்கிறோம். ஆனால் அந்த தப்போ தவறையோ ஒரு நாளும் மாற்றிக்கிறது கிடையாது. போய் கொடுக்குறான்றக்காக இந்த பக்கம் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டு அந்த பக்கம் போய் ஏ இல்லையா அந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு, கொஞ்சம் வேணும் தா, நான் செஞ்சது தப்பு தான் மன்னிப்பு காட்டு காலில் விழுந்துட்டு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம வாங்கிட்டு வர்றோம். இதுதான் உண்மை. இந்த இந்த தாத்தா கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் யாரு அப்படிங்கிறது தெரியும். ஏன் இந்த குலதெய்வம் இதெல்லாம் பண்ணுதுன்னா அதற்கு முழு முதல் விஷயம் என்னன்னா குலம் தழைக்கணும். அதே சமயத்தில் அந்த குலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைவான மிக அழகான வாழ்க்கை, மிக மிக தேவையான வாழ்க்கை, அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகக்கூடிய வாழ்க்கையை அது உருவாக்கி தரணும் அப்படிங்கிறது தான் அது வாழ்ந்த காலத்திலையும் எடுத்துகிட்டு இருந்த ஒரு விஷயம். மறைந்த பிறகும் அதே விஷயத்தை தான் அது செய்யும். அதனால தான் எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் குலதெய்வத்தை போய் பார்க்கணும், குலதெய்வத்துக்கிட்ட நம்ம நின்று சகல விஷயங்களையும் கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரே காரணம் இதுதான். நான் சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். அடுத்து சரி, இது எல்லாமே பண்ணிட்டோம், வழிபாடு பண்ணுறோம், போகிறோம், கேட்குறோம், கிடைக்குது, வர்றோம். அப்போ குலதெய்வம் இல்லாதவங்க, குலதெய்வத்தோடைய வழிபாட்டையே செய்ய முடியாதவங்க, குலதெய்வமே எதுன்னு தெரியாதவங்க என்ன எது எப்படி உருவாயிருப்பாங்க அப்படின்னா, நம்ம கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தோம், குலம் குலமாக வாழ்ந்தோம்னு சொன்னேன். அப்போ அந்த காலகட்டங்களில் ஒரு பஞ்சம் உழைக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு வருமானத்துக்காகவோ இல்லை ஏதோ ஒரு காரணங்களுக்காக தன்னுடைய குலதை குல குலம் இருக்கக்கூடிய இடத்த விட்டு, தன்னுடைய கூட்டம் இருக்கக்கூடிய இடத்த விட்டு, தன்னுடைய குலதெய்வ எல்லையை விட்டு அப்படியே வெளியே போயிருப்பாங்க. இப்போ நம்மகிட்ட குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி வர்றவங்க அத்தனை பேருமே ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய முன்னோர்கள் வெளியில் போய் தன்னுடைய பிழைப்பத்துக்காக பஞ்சம் பிழைக்க போனவங்களா இருக்காங்க, இல்லை தன்னுடைய வேலைக்காக மாறி போனவங்களா இருக்காங்க. அப்படி மாறி போகும்போது அந்த குலதெய்வ வழிபாடு ஓரளவுக்கு எடுத்துகிட்டு போகும். கொஞ்சம் ஒரு ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை எடுத்துகிட்டு போ போயிருப்பாங்க. அதன் பிறகு அப்படியே அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது விடுபட்டு போயிருக்கு. ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் ட இப்போ மாதிரி ஒரு ட்ரெயினை பிடிச்சி வந்தோம், ஃப்ளைட்டை பிடிச்சி வந்தோம், பஸ்ஸை பிடிச்சி போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்தோன்றதெல்லாம் இருக்காது. அப்போ எந்த விதமான வசதியும் இல்லாத காலகட்டங்களில் அவங்க மாறி இடம் மாறி போயிருக்கும்போது அப்படியே அந்தந்த வழிபாடுகள் அப்படியே விட்டு போயிருக்கும். அந்த விட்டு போன வழிபாடுகளை அப்படியே தொடர்ந்து அவங்க அதை பற்றி கண்டுக்காமல் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்களுக்கு தன்னுடைய வழியை, மரபை, தன்னுடைய பழக்க வழக்கத்தை, வழிபாட்டை கடத்தாமல் அதோட விட்டுருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய குலதெய்வமே என்னன்னு தெரியல, குலதெய்வத்துடைய வழிபாடு என்னன்னு தெரியல, குலதெய்வம் யாருன்னு தெரியல. அப்போது நம்மகிட்ட வர்ற முக்காவாசி குலதெய்வங்கள் குலதெய்வங்களை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு வர்றவங்களுடைய முதல் விஷயம் என்னவா இருக்குன்னா, அடுத்தடுத்த எல்லைகளுக்கு போனவங்களாகவோ அடுத்தடுத்த நாடுகளுக்கு அடுத்தடுத்த தேசங்களுக்கு போனவங்களாகவோ தான் இருக்காங்க. அப்படி மறைந்து போன ஒரு குலதெய்வத்தை தான் கண்டுபிடிக்க சொல்லி வர்றாங்க. அப்படிங்கும்போது உடனே நம்ம பார்த்து சொன்னோம், உடனே ஒரே நாளில் என்ன விஷயம்னு பார்த்துட்டு சொல்லியாச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு குலதெய்வத்தை எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த குலத்தின் ஆணி வரை எடுத்து கொடுப்பதற்கு சமம். அப்படிங்கிறப்ப அதற்கான தகவல்கள், அந்த முன்னோர்கள் எங்கே இருந்தாங்க, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, எந்த எந்த மாதிரி கூட்டத்தில் இருந்தாங்க, அவங்களுடைய தொழில் என்ன, தன்மை என்ன, அவங்களுடைய விஷயங்கள் என்ன, எந்த தெய்வத்தை வணங்கிட்டு இருந்தாங்க, இப்போ எந்த தெய்வம் தொடர்புல வணங்கிட்டு இருக்காங்கன்ற மொத்த விஷயத்தையும் வச்சு அலசி ஆராய்ஞ்சு அந்த வர்ற வர்றவங்களுடைய ஜாதகம் இந்த விஷயத்தை எல்லாமே மொத்தமாக வச்சு எடுத்து கொடுக்கும்போது தான் அது சரியாக இருக்குது. எப்படி அப்படின்னா, வெறுமனே வந்து இதுதான் உன் குலதெய்வம் போப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கும், நீ இதுதான் உன்னுடைய உன்னுடைய தொடக்கம், இதுதான் உன்னுடைய ஆதி, இதுதான் நீ இங்கிருந்தான் வந்த, உன்னுடைய முன்னோர்கள் இந்த காரணத்துக்காக வெளியே போயிருக்காங்க, அப்படி வெளியே போகும்போது உன்னுடைய குல வழிபாடு மறைஞ்சிருக்கு, அந்த மறைஞ்சு போன வழிபாடுங்கிறது இந்த தெய்வத்துடைய வழிபாடு தான் அப்படின்னு எடுத்து கொடுக்கும்போது மிக கச்சிதமாக சில விஷயங்கள் நடக்குது. அதனால தான் நம்ம எடுத்த உடனே யாருக்கும் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுக்குறதோ இல்லை குலதெய்வத்தை எடுத்து கொடுக்குறதோ கிடையாது. அது முழுமையாக அலசி ஆராய்ஞ்சு கொடுக்கக்கூடிய வழிமுறையை நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த குலதெய்வத்துடைய உபாசனை எதற்காக அப்படின்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களுடைய மரபு தான் உங்களுடைய மரபணு, அந்த குலதெய்வத்துடைய மரபணு தான் நீங்கள் தாங்கி பிறந்து வந்திருக்கீங்க. உங்கள் அவர்களுடைய ஒரு காப்பி, அவர்களுடைய ஒரு ஜெராக்ஸ் தான் நீங்கள், அவர்களுடைய சின்ன துகள் தான் நீங்கள். அப்போது அந்த விஷயத்தை அடிக்கடி போய் கும்பிட்டுட்டு வர்றதை விட, அடிக்கடி போய் பார்த்துட்டு வர்றதை விட, வழிபாடு செய்கிறத விட முழுமையாக அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து உபாசனையாக பண்ணும்போது அந்த தெய்வத்தை முழுமையாக உங்களுக்குள்ள தாங்கி, உங்களுக்குள்ள உணர்ந்து, உங்களுக்குள்ள செயல்பட செயல்படுத்த ஆரம்பிக்கும் போது சகல விஷயம் விதமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய இருக்கக்கூடிய தடைகள், இருக்கக்கூடிய மொத்த விதமான தரித்திரங்கள், மொத்த விதமான கர்ம வினை பாதிப்புகள், நீங்கள் செய்த பாவங்கள், இந்த மொத்த விஷயத்தையும் அந்த குலதெய்வம் முழுமையாக விளக்கி முழுக்க முழுக்க உங்கள் குலத்தை காப்பதற்காகவும் உங்களுடைய குலத்துக்கான செல்வ செல்வ ஐஸ்வர்யங்களையும் பாதுகாப்பு தன்மையும் உறுதி உறுதி செய்வதற்காக இன்னும் பலமாக அது வேலை செய்யும். வேலை செய்யும்னா இன்னும் உங்களுக்கு அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எப்போவாவது போய் பார்த்துட்டு வர்றது, எப்போவாவது நம்ம கும்பிட்றத விட தொடர்ந்து நம்ம தினமும் மந்திர ஜெபம், தினமும் அவங்களுடைய எண்ணம், அவர்களுடைய நினைப்பு, அவர்களுடைய விஷயங்களுக்குள்ள நம்ம போகும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் உண்டான தொடர்பு அந்த இடத்துல அதிகரிக்குது. அவங்களுக்கும் முன் உங்களுக்கு உண்டான நெருக்கம் உங்களை உங்களுக்கு அதிகரிக்குது. அப்போ அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு நீங்கள் ஒருத்தரை போய் கொடுக்குற ஆள்கிட்ட தேடி தேடி போகும்போது அவங்க இன்னும் அதிகமாக உங்களை நல்வழிப்படுத்த, உங்களுக்கு கொடுக்க, உங்களுக்கு சகல விஷயத்தையும் பண்ணி கொடுக்க தயாராக இருப்பாங்க. அப்படிதான் இந்த குலதெய்வ உபாசனை பயன்படுது. எதுக்காக குலதெய்வ உபாசனை எடுத்தா எல்லா விஷயமும் சிறப்பாக நடக்கும், எல்லா விஷயமும் சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்றோம்னா இதுதான். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் குலதெய்வ உபாசனை. எப்படி ஒரு கணபதி உபாசனை எடுத்தா நம்முடைய செஞ்ச பாவங்கள், செஞ்ச கர்மங்கள், செஞ்ச விஷயங்கள் அத்தனையும் நம்ம மூலாதாரத்தில் போய் ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜை நம்ம சரி செஞ்சுட்டு அழிச்சிட்டு புது விஷயங்களை உருவாக்குறோமோ, அதே மாதிரி தான் குலதெய்வத்தோடைய உபாசனை எடுக்கும்போதும் உங்களுடைய கர்ம வினைகள், நீங்கள் செய்த பாவங்கள், புண் பாவங்கள், நீங்கள் செய்த தவறுகள், உங்கள் முன்னோர்கள் செய்த கர்மங்களை தாங்கி பிறந்திருக்கிற நீங்கள் செய்த மொத்த விஷயமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து, கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்து, அடுத்து இந்த குலதெய்வத்தும் குலதெய்வம் உள்ளே வர்றதுனால அந்த குலதெய்வத்துடைய தன்மை, அந்த குலதெய்வத்துடைய ஐஸ்வர்யம், அந்த குலதெய்வம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே முழுமையாக உங்களுடைய உடலும் மனமும் உங்களுடைய வாழ்வும் ஏற்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஏற்க ஆரம்பிக்கும் போது முழுக்க முழுக்க வளர்ச்சியும் நல்ல விதமான நல் வாழ்க்கையும் அமையும். அதுக்காக தான் குலதெய்வத்துடைய வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே சமயத்தில் இந்த குலதெய்வத்துடைய உபாசனை நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து பண்ணும்போது நமக்கான நல்ல விஷயங்கள் மிகச் சிறப்பாக இன்னும் விரைவாக கிடைக்கும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம சொல்கிறோம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த குலதெய்வத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். எப்பவுமே வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, பார்க்குறீங்களா முழுசாக பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சொல்லக்கூடிய கருத்துக்கள் அத்தனையுமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நம்ம எப்பவுமே ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே ஒரு முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சி தான் தொடங்குறேன். ஆனால் பேச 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 என்னன்னா அடுத்தடுத்த கருத்துக்கள் அடுத்தடுத்த விஷயங்களுக்குள்ள ஆழமாக போகும்போது ரொம்ப வீடியோ ரொம்ப நீளமாக போகுது. முடிஞ்சால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் முழுமையாக பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பகுதியாக அல்லது மூணு பகுதியாக பிரித்து போடக்கூடிய சூழலை கூட நான் உருவாக்குறேன். மீன் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது குலதெய்வத்துடைய அடுத்த புரிதலை உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.